வீட்டின் சமையலறையில் வேலைக்காரி சேர்த்து வைத்ததை பார்த்து அதிர்ந்து போன முதலாளி. இது ஒரு வீட்டில் நடந்த உண்மை சம்பவம். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அந்த பெண்ணை சமையல் வேலைக்கு வைத்துக் கொள்ளும்படியாக டாக்டரின் மனைவியான வித்யா தான் சிபாரிசு செய்திருந்தாள். வித்யாவிற்கு அவளை எப்படி தெரியும் என தெரியவில்லை. வாசல் கதவை ஒட்டி நின்ற அந்த பெண்ணிற்கு 50 வயது இருக்கக்கூடும். ஆனால் தோற்றமோ நடுத்தர வயது பெண்ணைப் போலவே இருந்தது. கலையான முகம், நீண்ட கூந்தல், கவலை படிந்த கண்கள். அந்த பெண்ணின் கையில் துணிப்பை ஒன்றும் இருந்தது. உன் பேர் என்னமா என கேட்டேன். கோகிலம் என்றாள். கோகிலாவா என மறுபடியும் கேட்டேன். இல்லை சார், கோகிலம் என அழுத்தமாக சொன்னாள். இப்படி ஒரு பேரை முதல் முறையாக இப்போதுதான் கேட்கின்றேன். எந்த ஊர் என கேட்டேன். தெற்கே சார் என்றாள். பிள்ளை குட்டிகள் யாருமே இல்லை. புருஷன் செத்து போயிட்டாரு. 2 வருஷமா தாம்பரத்தில் ஒரு வீட்டில் வேலைக்கு இருந்தேன். அவங்க இப்போ துபாய்க்கு வேலைக்கு மாறி போயிட்டாங்க என்றாள். எவ்வளவு சம்பளம் எதிர்பார்க்கிறேன் என்றேன். நீங்க கொடுக்கறத கொடுங்க, ஆனால் தங்க இடமும் சாப்பாடும் தரணும் என்றாள். இதுவரை எந்த வேலைக்காரியையும் என் வீட்டோட தங்கியது இல்லை. அப்படி தங்கி கொள்ளும்படியான தனியான அறை எதுவுமே எனது வீட்டிலும் இல்லை. வீடு சின்னது. இதில் நீ எங்கம்மா தங்குவே என கேட்டேன். கிச்சன்லேயே படுத்துக்குவேன் சார். இந்த பைய வைக்க மட்டும் இடமிருந்தாலே போதும் என்றாள். அவள் குரலில் இருந்த துயரம் அவளது இயலாமையை துல்லியமாக வெளிப்படுத்தியது. என் மனைவியும் அவளிடம் ஏதேதோ கேள்விகளை கேட்டாள். முடிவில் அவளை சமையல் வேலைக்கு வைத்துக் கொள்வது என முடிவும் ஆனது. சாப்பாட்டின் ருசி என்பது வீட்டுக்கு ஒரு மாதிரியானது. அதுவும் பல ஆண்டுகளாக ருசித்து பழகிவிட்டால் வேற்று ஆணின் சமையலை சாப்பிட முடியாது. என் மனைவி மிகவும் நன்றாகவே சமைப்பாள். ஆகவே புதிய சமையல்காரியின் சாப்பாட்டினை எப்படி சாப்பிடுவது என யோசனையாக இருந்தது. ஆனால் என் மனைவியோ கால் முறிவு ஏற்பட்டு படுக்கையில் கிடந்து இப்போதுதான் தேறி வருகிறாள். ஆகவே புதிதாக சமையலுக்கு ஆள் வைத்து கொள்ள வேண்டிய தேவையும் உருவாகியது. கோகிலம் சமைக்க துவங்கிய முதல் நாள் அவள் போட்டு கொடுத்த காஃபி, செய்து வைத்த சட்னி, சாம்பார் எதுவுமே எனக்கு பிடிக்கவில்லை. என் மனைவி அவளை கோபத்தில் திட்டவே செய்தாள். மறுநாள் கோகிலம் சமைத்தபோது முட்டைக்கோஸ் வேக வைத்த சட்டி கருகி போய்விட்டது. அடுப்பை கவனிக்காமல் என்னடி யோசனை என என் மனைவி அவளிடம் சண்டையும் இட்டாள். இல்லம்மா, என்னை அறியாமல் ஏதேதோ நினைப்பு வந்துருச்சு. அந்த நினைப்பு வந்ததுமே அழுகழுகையா வருது என்றாள் கோகிலம். நீ ஒப்பாரி வைக்கிறதுக்கு என் வீடு தான் கிடைச்சதா? கவனமா வேலை பார்க்கறதா இருந்தா இரி, இல்லனா வேறு வீடு பார்த்துக்கோ என என் மனைவி அவளை விரட்டினாள். கோகிலமோ சேலை முந்தானையால் அழுகையை துடைத்தபடியே சாரிமா என கரிபிடித்த அந்த சட்டியை கீழே இறக்கி வைத்தாள். கோகிலம் எப்போது சாப்பிடுவாள், எப்போது குளிப்பாள் என யாருக்குமே தெரியாது. நாங்கள் எழுந்து கொள்வதற்கு முன்பாகவே அவள் குளித்து தயாராகி காஃபி டிகாஷனை போட்டு வைத்திருப்பாள். சமையல் கட்டின் ஓரத்தில் எதையுமே விரித்து கொள்ளாமல் வெறும் தரையில்தான் படுத்தும் கொள்வாள். சமையல் வேலையில்லாத நேரங்களில் டிவி பார்ப்பதோ அரட்டை அடிப்பதோ எதுவுமே கிடையாது. அவளாகவே கடைக்கு சென்று காய்கறிகளை வாங்கி வருவாள். பைசா செலவில்லாமல் சில்லறையை மீதம் தந்தும் விடுவாள். சமையல் வேலைகளை தவிர்த்து வீட்டை சுத்தம் செய்வது, பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது, படுக்கை விரிப்புகளை சுத்தம் செய்வது, செருப்பை கழுவி துடைத்து வைப்பது என சகல காரியங்களையும் சுத்தமாகவே செய்து கொள்வாள்.
10 நாளில் அவளது சாப்பாடு எங்களுக்கு பிடித்து போக துவங்கியது. வீட்டில் நானும் என் மனைவி மட்டுமே இருந்தோம். மூத்த மகன் மும்பையில் தன் மனைவி பிள்ளைகளுடன் இருந்தான். இளைய மகள் டெல்லியில் வசித்து வந்தாள். அவர்கள் விடுமுறைக்கு வருவதோடு சரி. நான் வங்கி பணியில் ஓய்வு பெற்றவன் என்பதால் அடிக்கடி நண்பர்கள் என்னை பார்க்க வீடு வீடு தேடி வருவதும் உண்டு. அப்படி ஒரு முறை 4-5 நண்பர்கள் வந்திருந்த போது கோகிலம் கேரட் அல்வா செய்திருந்தாள். அப்படி ஒரு சுவையான அல்வாவை சாப்பிட்டதே இல்லை என என் நண்பர்கள் புகழாரம் செய்தார்கள். அல்வா எடுத்த ஸ்பூனை வலித்து தின்றான் ஒரு நண்பன். கோகிலம் அந்த பாராட்டுகளை கேட்டுக்கொண்டதோடு சரி, அதை நினைத்து பெருமைப்பட்டதாகவோ சந்தோஷ கொண்டதாகவோ தெரியவே இல்லை. விதவிதமான சிற்றுண்டிகள், காய்கறி வகைகள், துவையல்கள், இனிப்பு வகைகள் என செய்து கொடுத்தபடியே இருந்தாள். மாத சம்பளத்தை அவளிடம் தந்தபோது, நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், தேவைப்படும் போது வாங்கிக் கொள்கிறேன் என்றாள். உண்மையிலேயே அவள் வந்த ஒரு மாத காலத்தில் நானும் என் மனைவியும் 1 கிலோ எடை அதிகமாகவே இருந்தோம். கோகிலம் என் மனைவியின் தங்கையைப் போலவே ஆகியிருந்தாள். ஒரு நாளில் 1000 முறை கோகிலம் கோகிலம் என என் மனைவி அவளை அழைத்தபடியே இருந்தாள். அவளும் சளைக்காமல் ஓடோடி வந்து உதவிகளையும் செய்தாள். சில நேரம் நாங்கள் சினிமாவிற்கு போகும்போது அவள் வீட்டில் தனியாக தான் இருப்பாள். ஒரு முறை நாங்கள் திருப்பதி போய் வந்தபோது 2 நாட்கள் அவள் மட்டுமே வீட்டில் இருந்தாள். வீடே காலியாக இருந்தாலும் அவள் சமையல் கட்டில் தான் உறங்குவாள். ஒரு பைசாவை எடுத்து செலவழிக்கவும் இல்லை. சுவையான எந்த உணவையும் சாப்பிடவும் இல்லை. ஒரு முறை கோகிலம் சாப்பிடும்போது மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்தேன். வெறும் சோறு, அதில் கொஞ்சம் தண்ணீர், தொட்டுக்கொள்ள ஊறுகாய். ஏன் இந்த பெண் இப்படி பிடிவாதமாக இருக்கிறாள் என ஆத்திரமாக வந்தது. என் மனைவியிடம் சொல்லி அவள் விரும்பியதை சாப்பிடும்படியாக சொன்னேன். அதை கேட்டு என் மனைவி சொன்னால், நானும் சொல்லி பார்த்துட்டேங்க, அவ கேட்க மாட்டேங்கிறா என்றார். மும்பையில் இருந்து என் மகனும் மருமகளும் பேர பிள்ளைகளும் வந்திருந்த போது கோகிலத்தின் விருந்தை சாப்பிட்டு மயங்கி போனார்கள். தன்னோடு அவளை மும்பைக்கு அழைத்து போய்விடுகிறேன் என என் மகன் சொல்லிக்கொண்டே இருந்தான். மருமகளும் கூட கூப்பிட்டாள். ஆனால் கோகிலமோ மறுத்துவிட்டாள். கோகிலம் எதற்கும் ஆசைப்படவில்லை. பூ வைத்து கொள்ளக்கூட அவள் விரும்பியதும் இல்லை. கோகிலத்திற்காக நாங்கள் வாங்கி கொடுத்த புடவைகள் எதையுமே அவள் கட்டிக்கொள்ளவும் இல்லை. அப்படியே ஒரு பையில் போட்டு வைத்திருந்தாள். ஒரு நாள் கூட உடல்நலமில்லாமல் ஓய்வெடுக்கவோ சலித்து கொள்ளவோ இல்லை. கோகிலத்தின் வேலை பிடித்து போகவே அவளுக்கு மாத சம்பளம் 6000-இலிருந்து 8000 தரலாம் என யோசனையை என் மனைவிதான் சொன்னாள். அதை பற்றி அவளிடம் சொன்னபோது உங்க இஷ்டம் என்று மட்டும்தான் சொன்னாள். என்ன பெண் இவள், எதற்கு இப்படி வேலை செய்கிறாள்? சம்பளத்தை பற்றி பெரிதாக நினைப்பதே இல்லை. யாரை பற்றியும் ஒரு வார்த்தை தவறாக பேசியதும் இல்லை. தன் கஷ்டங்களை சொல்லி புலம்பியதும் இல்லை. இவளைப் போல வேலையாள் கிடைப்பது கஷ்டம் என நினைத்து கொண்டேன். ஒரு நாள் கோகிலம் என்னிடம் தயங்கி தயங்கி வந்து கேட்டாள், நாளைக்கு காலையில் பூந்தமல்லி வரைக்கும் போயிட்டு வரணும், அரை நாள் லீவு வேணும் சார் என்றாள். என்ன வேலை என கேட்டேன். பதில் சொல்லவில்லை. பேசாமல் நின்று கொண்டிருந்தாள். சரி போயிட்டு வா என்றேன். டிஃபன் செஞ்சிடும் போதே மதியம் சமையலையும் சேர்த்து வச்சுட்டு போகிறேன், வர்றதுக்கு 3 மணி ஆயிடும் என்றார். அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ போயிட்டு வா என்றேன். அம்மாவுக்கு தைலம் தேய்ச்சி குளிக்க வைக்கணும், அதை சாயங்காலம் செய்யலாம் என்றாள். அதெல்லாம் பிரச்சனையே இல்லை கோகிலம், நீ போ என அனுப்பி வைத்தேன். அவள் மறுநாள் காலை 8 மணிக்கே வெளியே கிளம்பி போனாள். என் வீட்டிற்கு வந்து 6 மாதங்களில் முதல் முறையாக அப்போதுதான் வெளியே கிளம்பி போகிறாள். யாரை பார்க்கப் போகிறாள், என்ன வேலையாக இருக்கும் என யோசித்து கொண்டிருந்தேன். என் மனைவி கோகிலம் சில சமயம் காசை முடித்து வைத்து சாமி கும்பிடுவதை கண்டிருப்பதாகவும், ஒருவேளை கோவிலுக்கு போய் வரட்டும் என போய் வரக்கூடும் என்று சொன்னாள். கோவிலுக்கு போவதற்கு சொல்லிக்கொண்டு போகலாம் தானே என்று நான் கேட்டேன். அது அவ சுவாபம், எதையுமே யார்கிட்டையும் சொல்ல மாட்டா என சிரித்தாள் என்னுடைய மனைவி. அன்று மாலை கோகிலம் 4 மணிக்கு திரும்பி வந்தாள். அவள் முகம் ஒரு மாதிரியாக இருந்தது. தன்னை நம்பியவர்களை அப்படியே போட்டுவிட்டு போய்விட்டோமே என்பது போல அவள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே வந்தாள். வந்த வேகத்தில் அடுப்பை பற்ற வைத்து சுவையான உளுந்த வடையையும் காஃபியையும் கொடுத்தாள். எங்கே போனால், யாரை பார்த்து வந்தாள் என எதையுமே சொல்லிக்கொள்ளவும் இல்லை. மறுநாள் என் மனைவி சொன்னால், கோகிலம் ராத்திரி பூரா அழுதுகிட்டே இருந்தாங்க. கேட்டா அதெல்லாம் ஒன்றுங்கிறா, யாராவது செத்து போயிருப்பாங்களோ என என்னிடம் கேட்டாள். தெரியலையே, ஆனால் அவளை பார்க்க பாவமாகவும் இருக்குன்னு சொன்னேன். கோகிலம் மறுநாள் முதல் இயல்பாகி போனாள். நாங்கள் எதையுமே கேட்டுக்கொள்ளவும் இல்லை. 10 நாட்களுக்கு பிறகு ஒரு மதியம் காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டு நான் கதவை திறந்தேன். வாசலில் 30 வயதுள்ள ஒரு ஆள் நின்று கொண்டிருந்தான். என்ன வேணும் என கேட்டேன். எங்க அம்மாவை பார்க்கணும் என்றான். உங்க அம்மாவா, யார் என கேட்டேன். கோகிலம் என்றான். கோகிலத்திற்கு யாரும் இல்லை என்றாலே என்ற குழப்பத்துடன் சமையலறைக்கு போய் அவளை அழைத்தேன். வெளியே வந்தவளின் முகம் அவனை பார்த்தவுடன் மாறியது. இங்கே எதுக்கு வந்தே என கேட்டாள். உன்னை யார் இங்க வந்து வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினா, உன் தலைவிதியா என கேட்டான் அந்த பையன். நான் உழைச்சி சாப்பிட்றேன், உன்னை என்னடா பண்ணுது, அதான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்ல, இன்னும் என்ன வேணும் என முறைத்தபடியே கேட்டாள். ஏமா, நான் செஞ்சது தப்பு தான், அதுக்காக நீ யாரோ வீட்டில் வந்து எதுக்கு நீ வேலை செய்கிற, சும்மா உட்காந்து சாப்பிட்டா கூட 30 வருஷம் சாப்பிடலாம். சொத்து வித்த பங்குல உனக்கு சேர வேண்டிய 2 கோடி வந்திருக்கு, அது உனக்கு தான், வாங்கிக்கோ என்றான். அது ஒன்றும் என் பணம் இல்லை, காசு காசு நீ தானே அலையிற, நீயே வச்சு அனுபவி என்றாள் கோகிலம். உனக்கு வேணாமா போ, ஆனால் நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒன்றுன்னா கொல்லிப்பட நான் தான் வந்தாகணும், அதை மறந்துடாத என்றான் அவருடைய மகன். ஏன் நான் செத்துப்போனால் இவங்க எடுத்து போட மாட்டாங்களா என கேட்டால், அதை கேட்டதுமே எனக்கு சிலிரென்று வந்தது. அந்த பையன் சொன்னான், உனக்கு காசோட அருமை தெரியல, 2 கோடியை வேணான்னு சொல்றிய, பெத்த தாயேன்னு தான் திரும்ப வந்தேன், நீயே வச்சுக்கோன்னு கொடுக்குறேன், வேற யாராவது இருந்தா முழுகி ஏப்பம் விட்டிருப்பேன் என்றான். நீயும் வேணாம், உன் கோடி ரூபாயும் வேணாம், கிளம்பு. இனிமே என்னை தேடிக்கிட்டு இங்கே வந்த செருப்பாலே அடிப்பேன், போடா என சொல்லிவிட்டு சமையல் அறைக்குள் போய்விட்டாள். அந்த பையனோ என்னை முறைத்தபடியே வெளியே போனான். கோகிலம் பேசியதையெல்லாம் கேட்டதுமே எனக்கு திகைப்பாக இருந்தது. கோகிலம் வெறும் வேலைக்காரி அல்ல, 2 கோடி பணம் உள்ளவள், அதைவிடவும் வசதியாக வாழ்ந்தவள். ஏதோ ஒரு பிடிவாதம் காரணமாக வீட்டை விட்டு வெளியேறி வந்து வேலைக்காரியாக இருக்கிறார் என்பது தெரிந்தது. கோகிலத்திடம் நாங்கள் எதையுமே கேட்டுக்கொள்ளவும் இல்லை. ஆனால் அன்று இரவு அவளாகவே வந்து சொன்னாள். எங்கள் வீட்டுக்காரரு பெரிய டிராவல்ஸ் வச்சிருந்தாரு. பூந்தமல்லியில் பெரிய வீடு, 4 கார் இருந்துச்சு. நல்லா சம்பாதிச்சு மெயின் ரோட்டில் ஒரு கல்யாண மண்டபமும் கட்டி வாடகைக்கு விட்டிருந்தார். பம்மலில் 2 ஏக்கர் விவசாய நிலமும் இருந்துச்சு. எங்கள் வீட்லேயும் 2 பேர் வேலைக்காரங்க இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு தினமும் சாப்பாடு ருசியாக இருக்கணும், விதவிதமாக ஆக்கி போடணும். திடீர்னு ஒரு நாள் பெங்களூர் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தப்போ என் புருஷன் ரோட்டில் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாரு. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்துச்சு. என் மகனே என்னை ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு சேர்க்க சரியில்லை. ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஊறுபட்ட கடன். அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சேன். வந்தவன் இன்னும் மோசம். 2 பேருமே சேர்ந்துக்கிட்டு என்னை வீட்டை விட்டே துரத்தி அடிச்சிட்டாங்க. அப்புறம் வீட்டு வேலை செஞ்சு பிழைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வாழ்ந்த நாம எப்படி வாழ்ந்த நாம இப்படி ஆகிட்டோம்னு நினச்சி தான் நான் வெறும் சோத்தை சாப்பிட்றேன். அதுலேயும் உப்பு போடுறது கிடையாது. பெத்து வளர்த்த மகனே அடித்து விரட்டிட்டான். ஆனாலும் மனசு கேட்க மாட்டேங்குதே. அவன் நல்லா இருக்கணும்னு காசை முடிச்சு போட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்குன்னு யாருமே இல்லை. அதான் இருக்கிற காலத்தை உங்களை மாதிரி யார் வீட்லேயாவது ஓட்டிட்டு முடிச்சிடலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். முந்தின நாள் பஜாரில் என் மகனை பார்த்தேன். கல்யாண மண்டபத்தை விற்க போகிறேன், உன் கையெழுத்து வேணும், பத்திர ஆஃபீஸுக்கு வந்துருன்னு சொன்னான். அதை போடத்தான் நேற்று நான் போனேன். 8 கோடி ரூபாய்க்கு வந்து விற்றான். அதில் என் பங்கு 2 கோடி வாங்கிக்கோன்னு கொடுத்தான். உன் பிச்சை காசு எனக்கு வேணாம் போன்னு உதறி தள்ளிட்டு வந்துட்டேன். நான் செஞ்சது சரிதானே சார் என என்கிட்ட கேட்டான். எனக்கு அவள் பேசியது கேட்க கேட்க மனதில் பாரம் ஏறியது. தொண்டை வலித்தது. இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்லே, வசதியாக இருந்த ஆளை யாரு வேலைக்கு வச்சிடுவா என்று எனக்குள் தோன்றியது. அதுக்காக ஏன் வீட்டு வேலை செஞ்சு கஷ்டப்படுற, அந்த பணத்தை வாங்கி பேங்கில் போட்டுட்டு காலாட்டிட்டு வாழலாமே என நான் கேட்டேன். என் மனைவி கேட்டாள். நான் நம்மால் அப்படி வாழ முடியாதுமா, நமக்கெல்லாம் உழைச்சி சாப்பிடணும். அது அனாமத்தா வந்த பணம். அதை வச்சிருந்தா 1000 பிரச்சனைகள் கூட வரும். அந்த கர்மம் எனக்கு வேண்டாம். சோறு போடுறதுக்கு நீங்கள் இருக்கீங்க, படுக்க இடம் இருக்கு, அது போதுமா என்றாள். அவள் சொல்வது உண்மைதான். ஆனால் இவளை போன்ற துணிவும் மனதைரியமும் எங்களுக்கு இருக்குமா என யோசனையாக இருந்தது. என் மனைவி அவளிடம் திரும்ப திரும்ப பணம் பற்றி சொல்லிக் கொண்டே இருந்தாள். கோகிலம் அது தன்னுடைய பணமில்லை, தன்னை பெற்ற மகனே ஏமாற்றிய பிறகு யாரையும் நம்ப தயாராகவும் இல்லை என உறுதியாக சொல்லி கொண்டிருந்தாள். சரி, அவள் இஷ்டம், எப்போதும் போல அவள் இந்த வீட்டில் இருக்கலாம். இனி அவளுக்கு எந்த ஆலோசனையும் சொல்ல மாட்டோம் என நாங்கள் முடிவு செய்தோம். மறுநாள் விடிய காலையில் நாங்கள் எழுந்து வந்தபோது கோகிலம் சமையல் அறையில் இல்லை. சிறிய கடிதம் மட்டுமே இருந்தது. அன்புமிக்க நடராஜன் ஐயா அம்மாவிற்கு, இத்தனை நாட்கள் எனக்கு சாப்பாடு போட்டு நீங்க தங்க இடமும் கொடுத்ததற்கு நன்றி. நான் யார் என தெரிந்த பிறகு முன்பு போல என்னை வேலை சொல்ல உங்களுக்கு மனம் வராது. ஒவ்வொரு முறையும் என்னை பார்க்கும் போதும் 2 கோடி ரூபாய் உங்கள் நினைவில் வந்து போகும். அது எனக்கு சிரமம், உங்களுக்கும் சிரமம். ஆகவே வேறு ஊருக்கு வேலைக்கு போகிறேன். இதுவரை நீங்கள் சேர்த்து வைத்துள்ள என் சம்பள பணத்தை அம்பத்தூரில் உள்ள அனாதை காப்பகத்திற்கு கொடுத்து விடவும். அம்மாவிற்கு தைலம் தேய்த்துவிட முடியாமல் போய்விடுகிறதே என மட்டும்தான் எனக்கு கவலை. என் சாப்பாடு உங்கள் இருவருக்கும் பிடித்திருந்தது என்பது மகிழ்ச்சி. பலசரக்கு கடைக்காரன் 26 ரூபாய் பாக்கி தர வேண்டும். பால் பாக்கெட் ஒன்று கூடுதலாக போட வேண்டும். உங்கள் இருவரின் நினைவாக ஒரே ஒரு டம்ளரை மட்டும் எடுத்துக்கொண்டு போகிறேன். அதில் தண்ணீர் குடிக்கும் போதெல்லாம் உங்களை நினைத்துக் கொள்வேன். உங்கள் வேலைக்காரி கோகிலம் என எழுதியிருந்தாள். அந்த கடிதத்தை படித்து முடித்தவுடன் வேதனையாக இருந்தது எங்களுக்கு. என் மனைவி படித்துவிட்டு வாய்விட்டு அலறினாள். அழ ஆரம்பித்து விட்டாள். நமக்கு தான் புத்தி இல்லை, ஆளை பார்த்து தப்பாக எடை போட்டுட்டோமே, விதவிதமாக நமக்கு சமைச்சு போட்டு கவனிச்சிட்டா, அவளுக்கு நாம் ஒன்றுமே பண்ணலையே, இந்த பாவத்துக்கு என்ன பரிகாரம் பண்ண போகிறோன்னு சொல்லுங்க என கதறி அழ ஆரம்பித்தாள். எனக்கும் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சமையல் கட்டின் ஓரம் நாங்கள் கொடுத்த புது புடவைகள் அத்தனையுமே ஒரு பையில் அப்படியே இருந்தன. அதை கையில் எடுத்து பார்த்தபோது என் மனைவி வெடித்து அழ ஆரம்பித்து விட்டாள். இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.